ஃப்ரெண்ட்ஸ், எங்கே கிளம்பியாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து நேற்று 12/12/2024 நேற்று கொஞ்சம் காலையில் கொஞ்சம் மழை, இன்னும் வெறிக்கவே இல்லை. இப்போ கூட பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 13/12/2024.
எங்க தண்ணி ஏறி பாத்தியா?
நம்ம இப்போ வந்து வயலை தான் சுற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஊரில் இருக்கக்கூடிய வயல், my native
இதுதான் நம்ம வயல்.
வயல் அங்கே தான் இருக்குது.
இந்த கிணறு அந்த கிணறு
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து எதுவுமே இல்லை. ரோட்டுக்கு வடக்கு சைடில் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை,
இந்தா இருக்கு பாரு, அந்த இருக்கு பாருடா, அந்த இருக்கு பாரு, அது தண்ணி தான்.
அது தண்ணி தான். ஆனால் இப்போ இந்த சைடு நான் காமிக்கிறேன். ரோட்டுக்கு தெற்க நெல் பயிர் வந்து நான் பேக் கிணறு வந்து முங்கிருச்சு.
பயிரை காமி, நெல் பயிரை காமி. கிணறு கிணறு பொம்மா கிணத்துக்கு
அங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், கிணறு முங்கிருச்சு. நான் வந்து பேக் கேமரா வீடியோவில் நான் உங்களுக்கு எடுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அந்த கிணறே முங்கிருச்சு. நெல் பயிரை வந்து பாருங்க எப்படி முங்கி கிடக்குண்டு.
டிராக்டரி, அவன் டிராக்டரி
ஒரு டிராக்டரி வந்து காலையிலே நான் பார்த்தேன், ஒரு டிராக்டரி வந்து முக்கா அளவு மேலே முங்கிருச்சு.
அந்த மட்டும் தான் தெரியுது. மேல வர
ஃபுல்லாவே பாருங்க. இதான் வண்டியில பறந்து போய்கிட்டு இருக்காரு, எங்க போறாருன்னு தெரியல. இந்த மலைக்கிலையும் போறாரு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாவே பாருங்க, ஃபுல்லாவே தண்ணி தான். இதுல நெல் நட்ட இடம் தான்.
ஏன் தெரியுமா தண்ணி ஏன் தெரியுமா?
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரோட்டுக்கு வடக்கு சைடில் வந்து அங்க தள்ளி தான் தண்ணி ஏறி இருக்கு. துண்டா தெரியுது, ஆனா மொபைல்ல தெரிய மாட்டேங்குது.
உங்க வயலு இங்க இறங்குது, உங்க இறங்குதான் தண்ணி ஏறுது.
இங்க வந்து தான் சுத்தி பாருங்க, இதெல்லாம் நாத்து நட்ட இடம். நாத்தே தெரியல. இந்த வயல்லாம் பாருங்க, நாத்தே தெரியல. பனைமரம் எவ்வளவு அழகா சைட்ல வச்சிருக்காங்க.
கிணறு கிணறு
கிணறுலாம் பாருங்க.
நமக்கு குறைஞ்சிருக்கா?
குறையெல்லாம் இல்ல.
ஆனா நாம குறைஞ்சிருக்கு, இங்க குறைஞ்சிருக்கு. தண்ணி ரிட்டர்ன் அடிச்சுட்டு. ஆமா ரிட்டர்ன் அடிச்சுட்டு நாளைக்கு நம்ம வயலுக்கு வந்துரும்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா பனைமரம் எவ்வளவு அழகா ரோட்டடி போட்டிருக்காங்க.
எரளி பத்து வந்துரும் நாளைக்கு. ஆமா இங்க வந்துட்டு இந்த வந்துட்டுல அதுல இருந்து அங்க நீ பாருங்க, அந்த இருக்கா அந்த அது வரை வந்துட்டு உங்க கிணறுக்கு அடுத்து கிடக்கு, அடுத்து உங்க கிணறு தான்.
சரி சரி, போ, வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு. ஃப்ரெண்ட்ஸ், பனைமரம் எவ்வளோ அழகா வச்சிருக்காங்கன்னு பாருங்க. ஏ தண்ணி இங்க பாருங்க, நிப்பாட்டினேன். வெண்டை வெண்டை வந்து பாத்தீங்கன்னா இடுப்புக்கு இருக்கு. இந்த வெண்டையை முங்கிருச்சுன்னா அப்ப பாத்துக்கோங்க. ஒரே நாள் மழை தான் போட்டேன். சும்மா இடி மின்னலுமா பிச்சு மேஞ்சிட்டு போயிட்டு கிணறுலாம் முங்கிருச்சுங்க.
கிணறு கிணறு அரை கிணறு.
அங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா வெண்டையே தெரியும். வெண்டைங்க ஒடிக்க கூட முடியாது. இந்த வெண்டையை வந்து பாத்தீங்கன்னா போதும். ஒரு நாள் மழை தான், நைட்டு மட்டும் மழை.
இல்ல எங்க வரும்?
இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த அங்கோடி போய் தான் இங்கோடி இந்த தண்ணி வருது பாத்துக்கோங்க.
அந்த புடுங்கி வச்சிருக்கேன். இந்த தண்ணியை கட்டு, தண்ணியை கட்டு.
அங்கோடி இருந்தா வருது தண்ணி. இந்த தண்ணி எவ்வளவு தண்ணி வருது பாருங்க. இதுல வந்து உடஞ்சிருச்சுங்க.
பாம்பு.
எல்லாரும் பாருங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபோனு கீழே வந்துருச்சு. பாம்பை பார்த்தோம். இங்கே இருங்க.
போற போற, அங்க போற, அங்க போற. இருக்க, இது சின்னதுல. அத பாருல, அந்த
ஃப்ரெண்ட்ஸ், பாம்பை பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், பாம்பு, பாம்பை பாருங்க. மஞ்ச சாரை. சரியா, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அடிக்க வேண்டாம்.
உள்ள போயிட்டு.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
வெளியே கிளப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் செல்லு கீழே வந்துருச்சு. நீங்கள் இதில் பாம்பை பார்த்துருக்கணும். ரெண்டு பாம்புங்க.
அது நல்ல பாம்பு.
கொஞ்சம் செல்லு கீழே விழுந்ததுனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை நமக்கு. சரி வாங்க, இப்போ உடஞ்ச இடத்த போய் பார்ப்போம். வா வா, பார்த்தோம் பார்த்தோம். வந்து பாருங்க, சரியான தண்ணி உடஞ்சி போகுது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி இடம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியிலே அரிச்சிட்டு போயிருக்கும். வரட்டும் வரட்டும், பாம்பு வரட்டும் வரட்டும் வரட்டும், நான் பார்த்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி அரிச்சிருக்குன்னு பாருங்க. ஒரே நாள் மழை தாங்க. நைட்டோட நைட்டாக பிச்சு மேய்ஞ்சிட்டு போயிட்டு இடியும் மின்னலுமா. கரெக்டாக 12/12/2024 காலையில் பெஞ்ச மழை. 13/12. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோ வந்து சாயந்தரம் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இன்னும் மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவுக்கு Alexen 342 YouTube channel and Instagram பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye bye. Friends, இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்க அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் நாகல்குளம் கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த எங்கள் ஊர் நாகல்குளம் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ஏக்கர் விவசாய நிலத்துக்கு வந்து நீர்ப்பாசனமாக போகுது. இப்போ வந்து ஃபுல்லாகவே வயல், எங்கள் ஊர் வயல், நாகல்குளம் சொந்த ஊர், my native. சுற்றி பாருங்கள்.